வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்க்குற இந்த கிழங்கு செடி நான் மாடி தோட்டத்தில் ஒரு 12 இன்ச் க்ரோ பேக்கில் தாங்க வளர்க்குறேன். இந்த கிழங்கோட பெயர் aatukombuvalli kizhangu. இது வந்து இந்த ஏர் பொட்டேட்டோ இருக்கு இல்லைங்களா, கொடி உருளை, அந்த குடும்பத்தை சேர்ந்ததுங்க. இது காடுகளில் சாதாரணமாக தானாகவே வளர்ந்து மரங்கள் மேலெல்லாம் அப்படியே படர்ந்து இருக்கோங்க. நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் இந்த வகை கிழங்குகளை சாப்பிட்டு தான் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்காங்க. மலைவாழ் மக்கள் உணவில் வந்து இதை அதிகமாக சேர்க்குறாங்கங்க. இந்த பஞ்சம் ஏற்பட்ட காலங்கள்லாம் இந்த கிழங்குகளெல்லாம் சாப்பிட்டு தான் அவங்க உயிர் வாழ்ந்துருக்குறாங்க. இந்த கிழங்கை வந்து நான் இந்த சென்னையில் நடந்த கிழங்கு திருவிழாவில் ஒரு 50 ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். இதை அப்படியே எடுத்த உடனே முளைக்க விட வேண்டாங்க. இதை அப்படியே ஒரு காற்றோட்டமான இடத்துல அப்படியே போட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு முளைப்பு வரும். அப்போ எடுத்து நம்ம செடியை மண்ணில் விதைச்சா போதுங்க. பெரிய தொட்டி தான் வைக்கணும் எல்லாரும் சொன்னாங்க. பட் நான் சரி 12 இன்ச் பாட்டில் வைப்போமே சொல்லி தான் வச்சேன். பட் அதுலேயே இந்த அளவுக்கு நல்லா நிறைய கிழங்குகள் வந்திருக்கு. இந்த aatukombuvalli kizhangu வளர்க்குறதுக்கு சாதாரண மண் கலவையே போதுங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க தோட்டத்து மண்ணையும் எடுத்துக்கோங்க. ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொஞ்சம் மக்கிய இலைகளும் சேர்த்துக்கோங்க. இதோட நான் வந்து ராக் பாஸ்பேட் 1 டீஸ்பூன் சேர்த்தேங்க. ஏன்னா இந்த மண் கலவையோடு நம்ம சேர்க்கும் போது இந்த சத்துக்கள், இந்த ராக் பாஸ்பேட் வந்து ஒரு ஸ்லோ ரிலீஸ் ஃபர்டிலைசர். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்துக்கள் வந்து அந்த செடிகளுக்கு போகும். ப்ளஸ் கிழங்கு வகைகளுக்கு பாஸ்பரஸ் சத்து அதிகம் தேவை. ஸோ அதனால் அதை கலந்தங்க. வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி, அது வந்து அந்த வேரழுகல் நோய் வராமல் தடுக்கும். அப்புறம் சாம்பலும் ஒரு கைப்பிடி போட்டேன். சாம்பல் எதுக்கு போட்டேன்னா இந்த ஃபங்கஸ் டிசீஸ்லாம் வராமல் இருக்கும். மற்றபடி எப்போவுமே நான் அந்த உயிர் உரங்கள் மண் கலவையில் கலக்கவே மாட்டேங்க. அப்புறம் இந்த செடியை நல்ல வெயில் படுற இடத்துல தாங்க வச்சேன். நான் மற்ற செடிகளுக்காவது கொஞ்சம் கேர் பண்ணுவேன். ஏதாவது அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி இதெல்லாம் இருக்கும். அதனால் நான் வேறு நிறைய இந்த மீன் அமிலம், பஞ்சகாவியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவேன். பட் இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நான் எதுவுமே ஸ்ப்ரே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எதுவுமே இல்லை. தண்ணி மாத்திரம் நான் பார்த்து தான், அந்த மண்ணோட ஈரப்பதத்தை பார்த்து தாங்க தண்ணி ஊற்றுவேன். ஏன்னா நிறைய தண்ணி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா அந்த வேர் அழுகல் நோய் வந்துடும். பட் இந்த சென்னையில் கண்டினியூஸாக மழை வந்தது இல்லைங்களா, அப்போ இந்த செடி போயிடும் தான் நினச்சேன். பட் காட் கிரேஸ் இது வந்து பொழைச்சிருச்சு. அப்பப்போ கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு மாத்திரம் போட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த செடியோட இலை அமைப்பை பார்த்தீங்கன்னா வெற்றிலையோட இலை அமைப்பு மாதிரியே தாங்க இருக்குது. அப்புறம் கிழங்குகள்லாம் வைக்க ஆரம்பிக்கும் போது அதோட உருவ அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆட்டு கொம்பு மாதிரியே தான் இருக்குது. ரெண்டு ரெண்டு கிழங்காக தான் ஒரு ஒரு கணுவுலையுமே வருதுங்க. நிறைய கிழங்குகள் வைக்கிது. அப்புறம் இந்த கிழங்குகள் வச்ச அப்புறமா தான் பூக்கள் வருது. யூஸ்வலாக மற்ற செடியிலெல்லாம் ஃபஸ்ட்டு பூக்கள் வரும், அதுக்கப்புறம் தான் காய்கள் வரும். பட் இதை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கிழங்குகள் வருது, அதுக்கப்புறம் தான் பூக்கள் வருது. பூக்கள் பார்த்தீங்களா எவ்வளோ அழகு, இதுதாங்க பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, தோரணம் கட்டின மாதிரி இருக்குது இல்லைங்களா. அப்புறம் இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் அரிய வகை கிழங்குன்னு சொன்னாங்க.
இது வந்து இதில் வந்து விட்டமின் டி அதிகமாக இருக்குன்றாங்க. இதில் வந்து இந்த கொழகொழப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இந்த மூட்டு வலி பிரச்சனை, அப்புறம் சில பேருக்கு இந்த ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகும்போது இந்த லெக்மெண்ட் டேர் ஆகும் இல்லைங்களா, அதுக்கு வந்து அதை சரி செய்யறதுக்கு இந்த ஆட்டு கொம்பு கிழங்கு அந்த சாப்பிடும்போது அது சரியாகுதுன்னு சொல்கிறாங்கங்க. இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி சமைக்கணும் அப்படின்னா, இந்த உருளைக்கிழங்கு மாதிரிலாம் சமைச்சாங்க, அது நல்லா இல்லை. அப்புறம் இது வந்து அப்படியே சும்மா வேக வச்சு அப்படியே அந்த நெருப்பில் சுட்டு அந்த மாதிரி சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. பட் நான் உருளைக்கிழங்கு மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இல்லைங்க. ஆனால் மருத்துவ குணம் இருக்கிறதுனால சாப்பிட்டாச்சு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஏர்போர்ட்டேட்டை நான் பதிவு பண்ணும்போது நிறைய பேர் எங்களுக்கு இதை குரியரில் அனுப்புங்க அப்படின்னாங்க. நான் Madras terrace garden channel வந்து ரொம்ப குட்டி சேனலுங்க. ஏதோ நான் வந்து இப்போ விதைகள் வரைக்கும் தான் தைப்பட்டம் ஆடிப்பட்டத்துக்கு எல்லாருக்குமே இலவசமாக கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி கிழங்கு வகைகளை குரியர் பண்ணணுன்னா கொஞ்சம் செலவு எனக்கு அதிகமாகும். நம்ம சேனல் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் வரட்டும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போது நம்ம சேனல் கொஞ்சம் பெரிய சேனலாக ஆகும்போது நான் உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த மாதிரியான கிழங்கு வகைகளை குரியர் மூலமாக எந்த ஒரு பைசா கூட உங்ககிட்ட வாங்க மாட்டாங்க, இலவசமாகவே தருவேன். நீங்களும் இந்த கிழங்குகளை வளர்த்து ஒரு 2 பேருக்கு கொடுத்தா அதுவே எனக்கு போதும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.